வணக்கம், இது சாட் வித் அசீஃப். நான் தேவா பாஸ்கர், அசீஃப் முகமது. வணக்கம். நாளை மறுநாள் தேர்தல், இனியோட பிரச்சாரம்லாம் முடியுது. தொடர்ச்சியாக தேர்தலுடைய முடிவுகள் வந்து என்னவா இருக்கும், சர்வே ரிசல்ட்ஸ் எல்லாம் தொடர்ச்சியாக வெளியே வந்துகிட்டே இருக்கு. குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து முக்கியமான ஊடகங்கள், நீ தமிழ்நாட்டினுடைய மைண்ட் செட்டை தீர்மானிக்கக்கூடிய, ஈவினிங் ஆனால் எல்லாரும் போய் டியூன் பண்ணி பார்க்கக்கூடிய எல்லா ஊடகங்களும் தொடர்ச்சியாக தங்களுடைய கருத்து கணிப்புகளை வெளியிடுறாங்க. Thanthi TV நேற்றைய தினம் அவங்களுடைய கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காங்க, நீங்களும் பார்த்திருப்பீங்க. கிட்டத்தட்ட பாஜகவுக்கு ஸ்கோப் இருக்கு, பாஜகவுக்கு ஒரு பிளேஸ் இருக்கு தமிழ்நாட்டில் அப்படின்றதான் அவங்க முன்வைக்கிற வாதமாக இருக்கு. எல்லாம் சொல்றதை நாங்கள் போய் ஒரு கள ஆராய்ச்சிலாம் பண்ணிட்டு வந்து சொல்றோம் அப்படின்னு சொன்னாங்க. இவங்களுடைய சர்வே முடிவுல, தந்தியினுடைய சர்வே முடிவுல சீட்ஸ் படி நான் சொல்றேன், பர்சன்டேஜ் நீங்க சொல்லுங்க, சீட்ஸ் படி நான் சொல்றேன். தேர்ட்டி ஃபோர் வந்து இந்தியா பிளாக் வந்து தேர்ட்டி ஃபோர் வாங்குவாங்க, அஞ்சு வந்து இழுபறி, ஒன்னு வந்து பாஜக, ஒரு இடம் வந்து ஷார்ட் ஷார்ட். அவங்க வந்து புதுச்சேரியை சொல்றாங்க. புதுச்சேரியில வந்து ஆல்மோஸ்ட் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து பாஜக தான் முன்னிலையில இருக்கு அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. இன்னொரு பக்கம் இந்த இது இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒன்று ஞாபகம் வந்துச்சு. புதிய தலைமுறையில ஒரு டிபேட் நடத்துனாங்க. இவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டுல அவங்க தான் சர்வே ரிசல்ட்ஸ் விட்டாங்க. அப்போ வந்து அவங்க வந்து ஒரு நம்பர்ஸை கொடுத்துருந்தாங்க. இந்தியா பிளாக் வந்து கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி சம்திங் அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. கொடுத்துட்டு பாஜக வந்து அஞ்சுல இருந்து ஆறு இடங்களையும் அதிமுகவும் அஞ்சுல இருந்து ஆறு இடங்களையும் பிடிப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்றதான் சர்வே முடிவு. அப்போ வந்து நம்ம சட்டமன்ற உறுப்பினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச்செயலாளர் ஆளூர் ஷானவாஸ் பாஜக தமிழ்நாட்டுல அஞ்சுல இருந்து ஆறு இடங்கள் வெல்லுன்னு ஒரு அறிக்கையை கொடுத்து சர்வே முடிவுகளை கொடுத்து அதுல டிபேட் பண்ற இந்த துணிச்சலுக்கு முதல்ல நான் பாராட்டுகளை தெரிவிக்கிறேன்னு தான் அந்த டிபேட் ஆரம்பிச்சாரு. அப்படிதான் அந்த டிபேட் நடந்துச்சு. ஸோ இப்போ வரக்கூடிய ரிசல்ட்ஸ் அவங்க முன்வைக்கிற வாதம், தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் ஆக போகுதுன்னு தொடர்ச்சியாக முன்வைக்கிறப்படுற இந்த நரேட்டிவை எப்படி பாக்குறீங்க?
இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நான் இதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்ச என்னுடைய அந்த அனுபவத்துல ஒரு மூன்று பொது தேர்தல்களை பார்த்துருக்கேன். அதாவது ஒரு பத்திரிகையாளராக ஒரு மூன்று பொது தேர்தல். இந்த பொது தேர்தல் சமயங்கள்ல ஊடகங்கள்ல வேலை செஞ்சேன்ற அடிப்படையில் ஊடகங்கள் எப்படி செயல்படும், அதே போல சட்டமன்ற தேர்தல்களும் பார்த்துருக்கோம். ஆனா இந்த பொது தேர்தல் இல்லைன்னா சட்டமன்ற தேர்தல், இந்த தேர்தல் சமயங்கள்ல குறைந்தபட்சம் ஆளக்கூடிய கட்சி, அந்த ஆளக்கூடிய கட்சிக்கு ஒரு சாதகமா, ரொம்ப அப்படியே நான் சொல்றது முழுமையாக ஆளக்கூடிய கட்சிக்கு ஆதரவாக அப்படின்ற மாதிரி இல்லாம குறைந்தபட்சம் அவங்களுக்கு சாதகமா ஊடகங்கள் செயல்படும்.
ஆளுங்கட்சி முகம் சுளிக்காம டிஸ்டர்ப் ஆயிடக்கூடாது.
அவங்க நம்மளை பார்த்து கோவப்பட்டுறக்கூடாது, நம்மளை பத்தி டிஸ்டர்ப் ஆயிடக்கூடாது, நம்மளை பார்த்து கோவப்பட்டுறக்கூடாது அப்படின்றது அப்படின்ற அளவு தான் ஊடகங்கள் செயல்படும்.
ஆஹ்
நான் அப்படிதான் பார்த்துருக்கேன். நான் வெளிப்படையாகவே அப்படிதான் செயல்படும். ஏன்னா ஒரு செய்தியை போடுறதுக்கு முன்னாடி பல முறை யோசிப்பாங்க. அதுவும் தேர்தல் காலங்களில் பல முறை யோசிப்பாங்க. அது ஆளும் கட்சிக்கு எதிரான செய்தியாக இருந்தா அதை போடுறதுக்கு நூறு தடவை யோசிப்பாங்க. நல்லா யோசிச்சுக்கோ. ஆனா நீ சொன்ன மாதிரி
இல்ல election டைம் வந்தாலே இந்த கான்ட்ரவர்சிஸ்குள்ள சிக்கிறத யாருமே விரும்பவே மாட்டாங்க.
யாரும் விரும்ப மாட்டாங்க.
தமிழிசைட்ட வந்து நீட் தொடர்பான கேள்வி முன்வைக்கப்பட்டுச்சு, அவங்க வந்து பேச மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஹிஜாப் வச்சு அத்தனை பிரச்சனை பண்ண கர்நாடகால அந்த டைம்ல ஹிஜாப் தொடர்பா அதெல்லாம் எதுக்கு பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா அதை கடந்து போதான் ட்ரை பண்ணுவாங்க.
அதுவும் குறிப்பா நான் சொல்றது ஸ்டேட்ல யார் ரூலிங்கா இருக்கிறாங்களோ, நான் சொல்றது வெறும் சென்டர்ல பத்தி நான் பேசல, ஸ்டேட்ல யார் ரூலிங் பார்ட்டியா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எதிராக எதுவா இருந்தாலும் கொஞ்சம் அடக்கி வாசிப்பாங்க. அப்படி பார்க்கும் பொழுது இந்த தேர்தல் மட்டும்தான் ஸ்டேட்ல இருக்கக்கூடிய ரூலிங் பார்ட்டியை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாரும் நியாயமா செயல்பட்டா கூட நான் வருவே வரவேற்பேன்.
அடிக்கவே இல்லை
அப்பா ஸ்டேட்ல இருக்கக்கூடிய ரூலிங் பார்ட்டியை பத்தி இவங்க கவலையப்படல, தைரியமா வேலை செஞ்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு எது உண்மைன்னு தெரியுதோ அதை பத்தி பேசியிருக்கிறாங்க அப்படின்னா உண்மையிலே முதல்ல சந்தோஷப்படக்கூடிய ஆட்களா நாம் தான் இருப்போம். ஆனா ஒன் சைடடா ஸ்டேட்ல இருக்கக்கூடிய ரூலிங் பார்ட்டிக்கு எதிரா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்களும் இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கு.
திமுக.
இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்களும் செயல்படுது, அது வேற விஷயம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்களும் இன்னைக்கு செயல்படுறதை பார்க்கும் பொழுது உண்மையிலே வருத்தமா இருக்கு, உண்மையிலே ஆச்சரியமா இருக்கு, வருத்தமாகவும் இருக்கு.
உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு இந்த விஷயத்துக்கு.
நான் சொல்றது ஒன் சைடா செயல்படுறாங்க, நேர்மையா செயல்பட்டா கூட பரவாயில்ல. அப்ப யாருக்கு ஆதரவா செயல்படுறாங்க அப்படின்னா ஒண்ணு பாஜகவுக்கு ஆதரவா, இல்லைன்னா அதிமுகவுக்கு ஆதரவா வெளிப்படையாக தெரியுது.
ஆனா அதிமுகவுக்கும் பெரிய ஆதரவு இருக்க மாதிரிலாம் காமிக்கலையே அவங்க.
குறைந்தபட்சம் அந்த அதிமுகவோட ஆதரவு கூட நம்மளால பார்க்க முடியுது. திமுக கூட்டணிக்கு சுத்தமா ஆதரவு இல்லை அப்படின்றத இன்னைக்கு போய் நீங்க சாதாரணமா எந்த சேனல் ஓபன் பண்ணாலும் உங்களால பார்க்க முடியும். அவர்கள் கொடுக்கக்கூடிய செய்தியாக இருக்கட்டும், இல்ல அவர்கள் வந்து வெளியிடக்கூடிய இந்த கருத்து கணிப்பாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே பாஜகவுக்கு ஆதரவாக, அதிமுகவுக்கு ஏதோ ஒரு வகையில் ஆதரவாக, திமுகவுக்கு எதிரான அந்த நிலைப்பாட்டை இந்த சேனல்கள் எல்லாமே எடுத்துட்டாங்க. அதற்கு பின்னணியும் இருக்குது. இதற்கு முன்ன ஏன் அப்படி இல்லை இருக்க முடியல, இப்ப ஏன் இப்படி இவங்களால ஜாலியா இருக்க முடியுது அப்படின்றத நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ஆஹ் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து தமிழ்நாட்டோட பாஜக தலைவர் annamalai வந்து வழக்கம் போல குலைப்பார்ல, பத்திரிகையாளர்கள் ஒரு நியாயமா ஒரு கேள்வி கேட்டா கொலை கொலைன்னு குலைப்பாரு, பதில் தெரியாதுன்னா குலைப்பாரு.
ஒருத்தவங்களுடைய ஆசை இருக்கு, அவ்வளவுதான். திமுக
அதே மாதிரி குலைச்சாரு. குலைக்கும் போது வாயில என்னது வருதோ தெரியல, அது மாதிரி பேசுவாரு. அதுல எந்த அடிப்படையும் இருக்காது, ஆதாரமும் இருக்காது. அப்படி பேசும்பொழுது அவரே சொன்னாரு, நீங்கெல்லாம் நியாய நேர்மையா செயல்பட மாட்டீங்க, ஏன் நீங்க நேர்மையா செயல்பட மாட்டீங்க அப்படின்னா அரசு கேபிள்ல வந்து உங்களுடைய சேனல் வந்து தூக்கப்படும், டாடா ஸ்கைல வந்து உங்க சேனல் தூக்கப்படும் அப்படின்னு போற போக்குல அவருக்கு என்ன வாயில வந்ததோ அதை விட்டுட்டு போயிட்டாரு. ஆக்சுவலா பார்க்க போனா எல்லா சேனல்களும் அவருக்கு ஆதரவாக தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அவருடைய கட்சி சார்ந்த, அவருடைய கூட்டணி சார்ந்த அந்த கட்சிகளுக்கு ஆதரவாக தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. யாரோ ஒரு நியாயமா ஒரு கேள்வியை கேட்டுட்டாங்க, அந்த கேள்விக்கு பதில் சொல்ல தெரியாம இது மாதிரி லூஸ் மாதிரி ஏதோ உளறினாரு. ஆனா இந்த உளறல்ல ஒரு உண்மை இருக்கு. எந்த வகையில் உண்மை இருக்கு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் சொன்னேன்ல, இந்த தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் குறைந்தபட்சம் நான் சொல்றது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் கூட ஆளக்கூடிய கட்சிக்கு ஆதரவாக, ஆதரவாகன்றதை விட அவங்க மனம் கோணாம இந்த சேனல்கள் எல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அதற்கு முன்னர் வரைக்குமே வந்து அரசு கேபிள் அப்படின்னு இருக்குல்ல, அரசு கேபிள் வந்து ஒரு கன்சிடரபிளா அரசு கேபிளை இந்த சேனல்கள் எல்லாம் நம்பி இருந்தாங்க. ஏன்னா அரசு கேபிள்ல அந்த சேனல்கள் இருட்டடிப்பு செய்யப்பட்டுச்சு அப்படின்னா இவர்கள் டிஆர்பி ரேட்டிங்ல இவர்களுடைய சேனலுடைய நிலைமை கீழே விழுந்துரும். ஏன்னா மக்கள் அதை பார்க்க முடியாது. அரசு கேபிள் இருந்து அவர்கள் ஒண்ணு இந்த லாஸ்ட்ல தூக்கி போட்டுருவாங்க, அதாவது இந்த சேனல் தெரியுங்களா, ஒன் தொடங்கி லாஸ்ட் வரைக்கும் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது சேனல் இருந்தால் நூற்றி நாற்பத்தி நாலாவது இடத்துல உங்கள் சேனலை தூக்கி போட்டாங்கன்னா யாரும் அந்த நூற்றி நாற்பத்தி நான்கை தேடி உங்கள் சேனலை பார்க்க மாட்டாங்க. வர வழியில முதல் பத்துல உங்க சேனல் இருந்துச்சுன்னா பார்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். இல்லாட்டினா news சேனல்ஸ் மட்டும் லைனா இருக்கும், அந்த இடத்துல உங்க சேனல் இருந்துச்சுன்னா உங்க சேனலை பார்க்கறதுக்கான வாய்ப்பு அதிகம். அந்த சேனலை தூக்கி கடைசியா news சேனல் இல்லாத இல்லைன்னா ஏதோ ஒரு பக்தி சேனல்களுக்கு இடையில வந்து கொண்டு போய் அந்த சேனலை போட்டு விட்டோம் அப்படின்னா யாரும் பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி யார் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா அரசு கேபிள் செய்யறதுக்கு வாய்ப்பு இருந்தது கடந்த காலங்களில். நான் சொல்றது கடந்த காலங்களை பத்தி பேசுறேன். அந்த மாதிரியான காலங்கள்ல ஆளும் கட்சி அவங்க கண்ட்ரோல்ல அரசு கேபிள் இருக்கு, ஆகவே நாம அவங்கள பகைச்சிக்க கூடாது அப்படின்ற ஒரு பயம் வந்து இருந்தது. அதுவே வந்து ஒரு கேவலமான விஷயம்தான். சுதந்திரமாக ஊடகங்கள் செயல்படுவதற்கு அனுமதிக்காத ஒரு நிலை இருந்தது. அரசு கேபிளை சார்ந்து ஊடகங்கள் இருக்க வேண்டிய நிலை இருந்தது. அப்போது இந்த ஊடகங்கள் எல்லாமே அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை எடுத்தாங்க. அந்த நிலைப்பாடு அப்படின்றது முடிஞ்சு பல காலமாச்சு, பல வருஷமாச்சு. இன்ன வரைக்கும் annamalai அதை சுட்டி காட்டுறாரு. ஒட்டு மொத்தமா பார்க்க போனா தமிழ்நாட்டுல நான் சொல்றது டிடிஹெச்சை பத்தி பேசல, டாடா ஸ்கை, ஏர்டெல், வீடியோகான், அப்புறம் டிஷ் டிவி, இதை பற்றி நான் பேசல.
இதெல்லாம் தனியா,
அதே மாதிரி இது சன் டிடிஹெச், இதெல்லாம் நீ வந்து டைரக்டா வாங்கிக்கலாம், உனக்கு டைரக்டா வந்துடும்.
இதெல்லாம் நம்ம வாங்கிக்கிறது, கேபிள் கிடையாது.
இது கேபிள் கிடையாது. நான் வெறும் கேபிளை மட்டும் பேசுறேன். கேபிள் கனெக்ஷன் வீட்டுக்கு வரதுல அந்த கேபிள் கனெக்ஷன் மட்டும் ஒரு காலத்துல வெறும் அரசு கேபிள் கிட்ட கிட்டத்தட்ட சிக்ஸ்டி பர்சன்ட் அரசு கேபிள் கிட்ட இருந்தது. கேபிள் கனெக்ஷன் அறுபது பர்சன்ட், அறுபதுக்கு மேல கூட இருந்தது சம்டைம்ஸ்.
எல்லாருமே இப்ப கேபிள் தான் வச்சிருப்பாங்க.
அப்போ அந்த சமயத்துல தான் இந்த மாதிரியான நிலைமை இருந்தது, இந்த நெருக்கடி இருந்தது, சேனல்களுக்கு இந்த நெருக்கடி இருந்தது.
இந்த நெருக்கடின்றது அந்த சேனல்களுக்கு இருந்தது.
அப்போ அரசு கேபிளை பகச்சுக்கிட்டோம்னா, அரசு பகச்சுக்கிட்டோம்னா அரசு கேபிளை நம்ம சேனல் தெரியாது, தூக்கி லாஸ்ட்ல போட்டுருவாங்க, இல்லைன்னா இருட்டடிப்பு செஞ்சிருவாங்க, பார்க்க முடியாது. அதனால டிஆர்பி கிடைக்காது, டிஆர்பி கிடைக்காதுன்னா அட்வர்டைஸ்மெண்ட் கிடைக்காது அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை இருந்துச்சு, நஷ்டமாயிடும்.
கம்பெனி நஷ்டமாயிடும்.
இன்னைக்கு அரசு கேபிளோடைய ஒட்டு மொத்தமான பர்சன்டேஜ் எவ்வளவு? நான் சொன்னேன்ல, ஒரு காலத்துல அறுபது எழுபது அந்த மாதிரியான நிலைமையில இருந்தது. இன்னைக்கு வெறும் ஒன்பது பர்சன்ட் தான், வெறும் நைன் பர்சன்ட், வெறும் நைன் பர்சன்ட் தான். அப்ப இந்த நைன் பர்சன்ட்ல என்னுடைய சேனல் தெரிஞ்சா என்ன, தெரியாட்டினா என்ன,
அது வந்து பிளேயிங் கிரவுண்டே கிடையாது, கிரவுண்டே கிடையாது.
அது எனக்கு தேவையே கிடையாது. அப்ப நான் அரசை அடிச்சு ஆடலாம், அரசை பத்தி நான் கவலையே பட தேவையில்லை, அடிச்சு ஆடலாம். ஆனா அடிச்சு இவங்க ஆடுறாங்களா, அதான் இங்க கேள்வி. அரசோட தவறை சுட்டி காட்டுற, அதற்காக இந்த சூழலை நீ பயன்படுத்திக்கிறியா? நல்ல ஒரு சூழல் இருக்கு, அதை நீ பயன்படுத்திக்கிறியா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஆனா ஆளக்கூடிய திமுக அரசுக்கு எதிராக இருக்கக்கூடிய பாஜகவோடு இன்னைக்கு எல்லாரும் கை கோர்த்திருக்காங்க. அதற்கான காரணம் இன்னைக்கு அரசு கேபிள் அதோடைய கை ஓங்கி இல்லை. ஆனா annamalai என்ன சொல்றாரு, நீங்க ஏன் திமுகவை பத்தி எதுவுமே பேச மாட்டீங்க ஊடகம் ஏன்னு பேச மாட்டீங்கன்னா அரசு கேபிள்ல உங்களுடைய சேனலை தூக்கி கடைசியா போட்டுருவாங்க, டாடா ஸ்கைல போட்டுருவாங்கன்றாரு.
டாடா ஸ்கைலையும் போட்டுருவோம்.
டாடா ஸ்கைல எப்படி வந்து திமுக வந்து சொல்லி டாடா கிட்ட பேசி டாடா வந்து அவர் சேனல் அவருடைய டாடா ஸ்கை சேனல்ல இந்த குறிப்பிட்ட சேனலை தூக்கி வெளியில போட்டுருவாங்க, இல்ல எடுத்துருவாங்க.
சன்ன அப்படிதான் சன்ன சொல்லிட்டாரு, சன்ல பேசி
சன்னை கூட செய்ய முடியாது. என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை நான் சொல்றேன். சன்னை பொறுத்த வரைக்கும் சன் டிடிஹெச் இருக்கு பார்த்தியா, சுமங்கலி கேபிள் விஷன் இருக்குல்ல, இது ரெண்டுமே சுமங்கலி கேபிள் விஷன் மூலமா என்ன வருதுன்னா செட்டா பாக்ஸ் மூலமா அவங்க கேபிள் கனெக்ஷன் கொடுக்குறாங்க. சன் டிடிஹெச்னா டிடிஹெச் மூலமா கொடுக்குறாங்க. இது ரெண்டுலையுமே கூட திமுக சொன்னா கூட சன் டிவி எந்த சேனலையும் தூக்காது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க கலாநிதி மாறன் ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ்மேன். பிஸ்னஸ்ல அவர் அந்த எத்திக்ஸை ஃபாலோ பண்ணுவார். நீ காசு கொடுத்து நீ சப்ஸ்கிரைப் பண்ணிட்ட அப்படின்னா உன் சேனலை எந்த பொசிஷனுக்கு நீ சப்ஸ்கிரைப் பண்றியோ, எவ்வளோ கோடி ரூபாய் கொடுத்து நீ சப்ஸ்கிரைப் பண்றியோ, எனக்கு தெரிஞ்ச அந்த டைம்ல கிட்டத்தட்ட ஏழு எட்டு கோடி ரூபாய் கேட்பாங்க. இந்த பர்டிகுலர் பொசிஷனுக்கு இவ்வளோ காசு அதெல்லாம் இருக்குது. ஒன்ல இருக்கணும்னா இவ்வளோ காசு, news சேனலோட சேர்ந்து இருக்கணும்னா இவ்வளோ காசு, இந்த இடத்துல இருக்கணும்னா இவ்வளோ காசு. அதாவது நான் வந்து கருணாநிதி அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது கூட கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஃபோன் பண்ணி கலாநிதி மாறன்ட்ட, ஏம்பா புதிய தலைமுறை நமக்கு எதிராக செயல்படுறான்ப்பா, தயவு செய்து அவனை உங்க டிடிஎஸ்ல இருந்து தூக்கிருப்பா, இல்லைன்னா சுமங்கலி கேபிள் விஷன்ல இருந்து தூக்கிருப்பா அப்படின்னு சொன்னா கூட கலாநிதி மாறன் அதை செய்ய மாட்டார். நல்லா புரிஞ்சுக்கோ, அந்த அளவுக்கு தான் அவங்களோடது. அப்போ சன் டிவியை பயன்படுத்தி இல்லைன்னா சன் டிடிஹெச்சை பயன்படுத்தி இவர்கள் முடக்குகிறார்கள், எஸ்சிவியை பயன்படுத்தி இவர்கள் முடக்குகிறார்கள்னு சொல்றதுக்கு எந்த முகாந்திரமும் கிடையாது. அரசு கேபிளை பற்றி பயன்படுத்தி இவர்கள் முடக்குகிறார்கள்னு சொல்வதற்கு இப்போ எந்த முகாந்திரமும் கிடையவே கிடையாது. அப்போ இன்னைக்கு கேபிளை நம்பி இந்த சேனல்கள் இல்லவே இல்லை. ஆனா இந்த சேனல்களை நடத்தக்கூடியவர்கள் எல்லாருமே கேபிளை ரன் பண்றாங்க. இப்போ நீங்க போய் பாலிமர் ஓபன் பண்ணி பாருங்க, கல்யாண சுந்தரம் தான் அதோடைய ஓனர். அவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில எடப்பாடி பழனிசாமி அவரோடு உறவுல இருக்கக்கூடிய ஒரு நபர், பாஜக ஆதரவாளரும் கூட, வெளிப்படையாகவே சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு நீங்க போய் நான் எப்படி நம்ம கண்மூடித்தனமா சொல்லலாம், ரிப்பப்ளிக் டிவி ஓபன் பண்ணுங்க பாஜக ஆதரவா இருக்கும், டைம்ஸ் now open பண்ணி பாருங்க பாஜக ஆதரவா இன்னைக்கு பேசிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி கண்மூடித்தனமா நம்ம சொல்லலாம். பாலிமர் ஆன் பண்ணி பாருங்க பாஜக ஆதரவான செய்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த பாலிமர் டிவி அவர்கள் ரன் பண்ணக்கூடிய அந்த கேபிள் கனெக்ஷன் இருக்குல்ல, கேபிள் கம்பெனி இருக்குல்ல, அந்த கம்பெனி மட்டும் ஒட்டுமொத்தமா அவங்களுடைய எவ்வளவு பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தோன்னா அவங்களது பேர் விகே டிஜிட்டல், கிட்டத்தட்ட நைன்டீன் பர்சன்ட் அவங்க தான் வச்சிருக்காங்க. நைன்டீன் பர்சன்ட் ஒட்டுமொத்த ஒட்டுமொத்தமா இருக்கிறது பார்த்தீங்கன்னா இது எழுபத்தெட்டு லட்சம் செட்டாப் பாக்ஸஸ் இருக்கு. அதுல வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் செட்டாப் பாக்ஸ் வந்து பாலிமர் கிட்ட தான் இருக்குது. ஆனா இவங்ககிட்ட எவ்வளவு இருக்குது? அரசு கேபிள்கிட்ட, அரசு கேபிளை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன்ல, வெறும் ஃபோர்டீன் பதினாலு பதினாலு லட்சம் செட்டாப் பாக்ஸ் தான் அவங்க கிட்ட இருக்கு. அது இல்லாம டிசிசிஎல் இன்னொரு சேனல் புதுசா முளைச்சிருக்கும் சமீப காலங்களில் நீங்க பார்த்திருப்பீங்க, news தமிழ் அப்படின்னு டுவெண்ட்டி ஃபோர் செவன். அவங்களும் அப்படியே பாலிமரோடைய டிட்டோ காப்பியா நீங்க இருக்கிறத பார்க்க முடியும். அவங்க தான் மிகப்பெரிய கேபிள் ஆப்ரேட்டர். அவங்க கிட்ட கிட்டத்தட்ட முப்பது லட்சம் செட்டாப் பாக்ஸ் இருக்கு. ஒட்டுமொத்த செட்டாப் பாக்ஸே எழுபத்தெட்டு லட்சம் தான், அதுல முப்பது லட்சம் அவங்க கிட்ட இருக்கு. கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு பர்சன்டேஜ் அவங்க வச்சிருக்காங்க.
அப்போ இந்த பாலிமரையும், அதாவது டிசிசிஎல்லையும் விகே டிஜிட்டல்லையும் சேர்த்தோம் பார்த்தோம்னா ஐம்பத்தேழு பர்சன்டேஜ் அவங்க கீழே தான் இருக்குது. ஐம்பத்தேழு பர்சன்டேஜ் அவங்ககிட்ட இருக்கு. அது இல்லாமல் எஸ்சிவி கிட்ட டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் இருக்கு. நான் ஏற்கனவே சொன்னல டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் அந்த எஸ்சிவி. அவங்களுக்கு நீங்க எது செஞ்சாலும் அவங்கள்ட்ட இருந்து கவர்மெண்டால அவங்கள புஷ் பண்ணி ஒரு சேனலெல்லாம் அவங்களால பண்ண முடியாது. அப்போ கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் பாஜக ஆதரவா இருக்கு.
பாஜக ஆதரவா இருக்கு,
அப்படிதான் நம்ம பார்க்கணும். சன் டிவி அதில் சேர்த்துக்கலாம்.
அப்படின்னு குறை சொல்றாரு இவரு.
ஏன்னா இன்னைக்கு போய் news தமிழ்ல போய் பார்த்தோம்னா இந்த பாலிமர் மாதிரி அப்படியே வந்து இன்னைக்கு பாஜக ஆதரவு செய்திகளை பார்க்க முடியும். ஏன்னா நீங்க thanthi டிவியை நம்ம சொல்லவே தேவையில்லை. thanthi டிவியை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படி செயல்பட்டாங்க அப்படின்ட்டு பிரதமரை வந்து அந்த நேர்காணல் செய்த அந்த விஷயத்தை பற்றி நம்ம டீட்டெயிலாகவே பேசிட்டோம்.
நேர்காணல் செஞ்சாரு. news லாண்ட்ரிலாம் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க. ஜெயராம் ரமேஷ் வந்து டேக் பண்ணி கேள்வி கேட்டிருந்தாரு.
ம்
ஒரு இன்டர்வியூ நடக்குது, எம்ப்ளாய் அன்எம்ப்ளாய்மெண்ட் பத்தி என்ன பேசியிருக்காரு, இன்ஃபிளேஷன்ற வார்த்தையை எத்தனை வாட்டி பயன்படுத்தியிருக்காரு, விமன் சேஃப்டி எத்தனை பயன்படுத்தியிருக்காரு, வேலை வாய்ப்பை பத்தி என்ன பேசியிருக்காரு, இது எதுவுமே இல்லாம ஒரு இன்டர்வியூ நடந்து முடிஞ்சிருக்கு. என்னென்ன கேட்டிருக்காங்கன்னா, இட்லி பிடிக்குமா, தோசை பிடிக்குமா, எப்படி ஃபிட்டா இருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க. இது ஒரு இன்டர்வியூவான்னு சொல்லி காங்கிரஸ் தலைவர் ஜெயராம் ரமேஷ் கேள்வி எழுப்பியிருந்தாரு. இந்த இரண்டு பேரையும் நம்ம கேள்வி கேட்ட மாதிரியே news லாண்ட்ரி, முக்கியமான வெப்சைட்ஸ், news வெப்சைட்ஸ் எல்லாரும் கேள்வி கேட்டிருக்காங்க.
இண்டிபெண்டன்ட் மீடியா எல்லாருமே கொஸ்டின் ரைஸ் பண்ணியிருந்தாங்க.
இண்டிபெண்டன்ட் மீடியாஸ் எல்லாமே கேள்வி கேட்டிருக்காங்க.
அதே ஜெயராம் ரமேஷ் இன்னொன்னையும் கேட்டிருந்தாரு, இதையெல்லாம் நீங்க கேட்கல, சரி ஓகே, அவர் ஒண்ணு சொன்னாரே அதற்கு நீங்க ஏன் எதிர்கேள்வி கேட்கல? அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த எதிர்கேள்வி கேட்காததனுடைய தொடர்ச்சியா பிரதமர் நரேந்திர மோடி ஏஎன்ஐக்கு பேசும்போதும் அதே பொய்ய சொல்லியிருக்கிறாரு.
எல்லா
thanthi டிவியில பேசும்போது அதே பொய்ய சொல்றாரு. என்ன பொய்ய சொல்றாரு? எலக்ட்ரல் பாண்ட் அப்படின்னு ஒண்ணு வந்ததுக்கு பிறகுதான் யார் எந்த கட்சிக்கு வந்து பணம் கொடுத்தார்கள் அப்படின்றது வெளியில தெரிய வந்தது அப்படின்னு பச்சை பொய்ய சொல்றாரு.
ரூட் கொடுக்குறாரு.
அதற்கு ஹரிஹரனும் கேள்வி கேட்கல, அசோகவர்த்தினியும் கேள்வி கேட்கல. அதே மாதிரி தான் போய் ஏஎன்ஐ கிட்ட பேசுறாரு. அங்க இருக்கக்கூடிய ஆங்கரும் அதை பற்றி கேள்வியே எழுப்பல.
அது தெரியக்கூடாதுன்னா உச்சநீதிமன்றத்துல ஃபைட்டும் பண்ணாங்க,
ஊருக்கே தெரியும்.
ஊருக்கே தெரியும்.
அப்ப யோசிப்பார் பாஜக எப்படி செயல்படுறாங்க அப்படின்னு, எப்படி மேனிப்புலேட் பண்றாங்க. அவங்க மேனிப்புலேட் பண்றதுக்கு ஏற்ற வகையில அவர்களுடைய ஊடகங்கள் அவர்களுக்கு எப்படி ஆதரவா செயல்படுது. இப்படிப்பட்ட கேள்வியை நீ கரண் தாப்பர் கிட்ட இதே மாதிரியான பதிலை சொல்லிட்டு தப்பிக்க முடியுமா உங்களால? குணசேகரன் கிட்ட தப்பிக்க முடியுமா? கார்த்திகை செல்வன் தப்பிக்க முடியுமா? கார்த்திகேயன் தப்பிக்க முடியுமா? நெல்சன் சேவியர்கிட்ட தப்பிக்க முடியுமா? அப்ப நீங்க யாரை பார்த்து பேசுகிறீர்கள்? எதை செலக்ட் பண்ணி பேசுறீங்க? எதை அதை செலக்ட் பண்ணி பேசுறீங்க? இவங்க கிட்ட மட்டும் பேசுனா நம்ம சொல்றதை கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இவங்க கிட்ட இதை தாண்டி மற்றவர்களிடம் பேசுனா நாம சிக்கிப்போம், மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு.
அம்பலப்பட்டோம்
இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பத்திரிகையாளர்கள் ஒரு சிலர் வந்து இன்னைக்கு பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ஊடகத்திலையும் வேலை செய்யறாங்க, அது வேற விஷயம். பட் ஆனா அவங்களுடைய ஊடக தர்மத்தை அவங்க எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்கறது கிடையாது. அதையும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அப்போ இன்னைக்கு டிஆர்பி ரேட்டிங்ல ஃபர்ஸ்ட் நான்கு இடத்துல இருக்கக்கூடிய சேனல்களை நம்ம பார்க்கிறோம். அவங்க தான் கிட்டத்தட்ட எவ்வளோனா எழுபது பர்சன்டேஜ் மக்கள், நூறு பேர் இன்னைக்கு செய்தி சேனலை பாக்குறாங்க அப்படின்னா எழுபது பேர் வந்து இந்த நான்கு சேனலை தான் பாக்குறாங்க. அந்த நான்கு சேனல் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலிமர், news தமிழ், புதிய தலைமுறை, அப்புறம் கடைசியா வந்து இவங்க thanthi tv. இந்த நாலு சேனலும் யாருக்கு ஆதரவா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு?
பாஜகவுக்கு ஆதரவு.
பாஜக ஆதரவா செயல்பட்டு இருக்கு.
அதான் ஒப்பீனியன் போஸ்டே தெரிஞ்சிருச்சு.
அப்போ தமிழ்நாட்டு மக்கள் இன்னைக்கு எழுபது பேர் நூறு பேர் சேனல் பார்த்தாங்கன்னா எழுபது பேர் எதை தெரிஞ்சுக்கிறாங்க, எதை மட்டும் தெரிஞ்சுக்கிறாங்க?
எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க
பாஜகவுக்கு ஆதரவான செய்திகளை மட்டும் தெரிஞ்சுக்கிறாங்க.
இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க
பயங்கரமா இன்ஃபுளுன்ஸ் ஆகுறாங்க, சாதாரணமா கிடையாது, பயங்கரமா இன்ஃபுளுன்ஸ் ஆகுறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இறங்கி வேலை செய்யறாங்க. செய்தியை கொடுக்கறதுல விதம் இருக்குது. இப்போ கடந்த காலங்கள்ல நான் சொன்னேன்ல, அரசு கேபிளிடம் வந்து ஒட்டுமொத்தமாக கனெக்ஷன் இருக்கும் பொழுது சில முக்கியமான நிகழ்வுகள்லாம் நடந்தது அந்த டைம்ல. நான் சொல்றது என்னன்னா, தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம், ஸ்டெர்லைட்டுக்கு எதிரான அந்த போராட்டம், அதில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம், அப்புறம் ஜல்லிக்கட்டுக்கு வேண்டும்னு சொல்லி தமிழ்நாட்டில் நடந்த போராட்டம், சென்னையில் நடந்த மிகப்பெரிய போராட்டம். இந்த போராட்ட சமயங்கள்லாம் வந்து அரசு கேபிள் கை ஓங்கி இருந்த சமயம். அந்த சமயங்கள்ல ரிப்போர்ட் பண்றது,
ரிப்போர்ட் பண்ண உடனே தூத்துக்குடி சம்பவம் ரிப்போர்ட் பண்ண உடனே உடனே சேனலை தூக்கிட்டாங்க.
ஆமா இதெல்லாம் நடந்துச்சு.
யா,
அந்த சமயங்கள்ல வந்து ரிப்போர்ட் பண்றதே அவ்வளவு கஷ்டமா இருக்கும். என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், நான் வந்து சென்னையோட சீஃப் ஆஃப் பியூரோவா இருக்கும் பொழுது ஜல்லிக்கட்டு போராட்டத்தினுடைய அந்த இறுதி நாள் காவல்துறை உள்ள பூந்து அடிச்சது நமக்கு நல்லா தெரியும் இந்த சமயத்துல. அப்போ காவல்துறையை பொறுத்த வரைக்கும் பல அத்துமீறல்கள் பல இடங்கள்ல நடக்குது. களத்துல இருக்கக்கூடிய ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் சொல்றாங்க, இது மாதிரி பயங்கர என் கண்ணு முன்னாடி நடக்குது, போலீஸ் அடிச்சு விரட்டுறாங்க, அடிச்சு உடைக்கிறாங்க, அவங்களே கொளுத்துறாங்க, கண்ணு முன்னாடி நடக்குது, நேரலை எடுங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ இருக்கக்கூடிய அதிமுக அரசு அதை நேரலை செய்யக்கூடாது அப்படின்றத இன்ஸ்ட்ரக்ஷனா எல்லார்கிட்டையும் கொடுத்துட்டாங்க, கம்ப்ளீட் இன்ஸ்ட்ரக்ஷன். ஏன் அந்த இடத்துல அந்த சேனல்களால் அதை மீறி செய்ய முடியலன்னா, அரசு கேபிள் கிட்டத்தட்ட சிக்ஸ்டி செவன்டி பர்சன்ட் அவங்கள நம்பி தான் இருந்துச்சு, வாய்ப்பே கிடையாது அப்படின்ற ஒரு சூழல்.
அதை மீறினா உங்களோட சேனல் போயிடும்.
அதனால அந்த இடத்துல அப்படி இருந்துச்சு. அப்போ இன்னைக்கு அரசு கேபிளினோட நிலைமை வெறும் நைன் பர்சன்ட் தான். ஆனா இன்னைக்கும் annamalai அப்போ எவ்வளவு பொய்யை வந்து மக்களிடம் பரப்புறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
ஆனா இந்த கிரக்ஸ் வந்து என்ன அப்படின்னா, இன்னைக்கு அவங்க தான் பார்க்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. இருந்தும் அவங்க தொடர்ச்சியாக மக்களை மேனிபுலேட் பண்றாங்க. இந்த ரிசல்ட்ஸை கொடுத்து மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க. இந்த டாப்ல இருக்கக்கூடிய சேனல்ஸ் அறுபது டு எழுபது பர்சன்ட் மக்களை ரீச் அவுட் பண்ணக்கூடிய எல்லா சேனல்ஸும் பாஜக ஜெயிக்க போகுது, பாஜக ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ண போகுது, ஒரே இடத்துல ஜெயிக்க போகுது, ஒரு இடத்துல ஜெயிக்க போகுதுன்றது அதுவும் கொஞ்சம் உஷாராயிட்டாங்க.
எக்ஸாக்ட்லி.
thanthi tv தமிழ்நாட்டுல எங்கேன்னு சொன்னா நம்ம திரும்ப அங்கேருந்தே திரும்ப பதில் சொல்லுவோம்னு பாண்டிச்சேரிக்கு போயிட்டாங்க. இது annamalai சொன்னாலே நம்ப மாட்டாரு, அவங்களே வந்து அஞ்சு டு ஆறு அப்படின்ற கருத்தெல்லாம் கொடுக்கறது அப்படின்றது ஏதோ ஒரு வகையில தொடர்ச்சியாக நம்ம ரிசல்ட் வரும்போது நம்ம இன்கேஸ் வந்து அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா உடனே சர்ப்ரைஸ் ஆக மாட்டாங்க. ஆல்ரெடி சொல்லிட்டு இருந்தாங்களே news எல்லாரும்.
ஆனா இதே மீறி நம்ம கவனிக்க வேண்டியது, இந்த மைய நீரோட்ட ஊடகம், இந்த மெயின் ஸ்ட்ரீம் சேனல்னு சொல்றோம்ல, இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு இண்டிபெண்ட் மீடியாஸ் தான் வந்து இன்னைக்கு உண்மை நிலையை வந்து மக்களிடம் சொல்லக்கூடிய ஒரு வேலையை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆகவே ஒரு பக்கம் பலமே இல்லாத ஒரு இண்டிபெண்ட் மீடியாஸ் மக்கள்கிட்ட சில வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
செய்கிறது
மெயின் ஸ்ட்ரீம் எல்லா கட்டமைப்பும் இருக்கக்கூடிய ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இந்த மாதிரி ஒருதலை பட்சமான செய்திகள் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ரெண்டும் மக்களிடம் போய் சேருது. தேர்தல் நாளை கழிச்சு நடக்க போகுது, ரிசல்ட் வரும். வந்ததுக்கு பிறகு இதையும் மீறி இந்தியா கூட்டணி ஒரு மிகப்பெரிய வெற்றிக்கு தமிழ்நாட்டில் பெற்றுச்சுன்னா இந்த ஊடகங்கள் எல்லாமுமே அவங்களுடைய ரெலவென்ஸ் முடிஞ்சு போச்சு, தமிழ்நாட்டு மக்கள் இந்த ஊடகங்களை புறக்கணித்து விட்டார்கள் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து சேரணும். அது உண்மையிலேயே வருத்தமான ஒரு விஷயம்தான். பட் கசப்பான அந்த விஷயத்தை நம்ம அக்செப்ட் பண்ணிக்க ஆகணும்.
நம்ம பல முக்கியமான விஷயத்த பேசியிருக்கோம். மக்கள் பார்த்து என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இங்கே நம்ம நிகழ்ச்சியை கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
ஏப்ரல் பத்தொம்போது நம்ம நாட்டோட எதிர்காலத்தை தீர்மானிக்க போகிற நாள். நாட்டோட எதிர்காலம் உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள் வாக்கு உங்கள் தொகுதி எம்பியை மட்டும் தேர்வு செய்கிறதுக்கான வாக்கு இல்லை. கடந்த பத்தாண்டுகளாக நம்ம நாட்டை நாசப்படுத்திய பாசிச ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற வாக்கு. இனி இந்தியாவை ஜனநாயகம் இருக்கணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுற தேர்தல். அரசியல் சட்டத்தை காப்பாற்ற நடக்கிற தேர்தல். மதம் சாதி கடந்து மக்கள் ஒற்றுமையாக வாழ உங்கள் வாக்கு தான் வலிமையான ஆயுதம். இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக பொறுப்பேற்றது முதல் என்னென்ன திட்டங்களை செயல்படுத்திட்டு வரேன்னு உங்களுக்கே தெரியும். மாதம் மாதம் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், பேருந்தில் மகளிர் இலவச பயணம் செய்ய விடியல் பயணம் திட்டம், பள்ளி குழந்தைகள் காலையில் பசி இல்லாமல் படிக்க முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், கல்லூரி மாணவியருக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய புதுமை பெண் திட்டம், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு பெற்றுத்தர நான் முதல்வன் திட்டம், மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி என ஏராளமான திட்டங்களை நிறைவேற்றிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டின் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் உற்ற துணையாக இருக்கும் உங்கள் திராவிட மாடல் அரசோட சாதனைகள் இந்தியா முழுக்க எதிரொலிக்க இந்தியா கூட்டணி வேட்பாளர்களுக்கு உங்கள் வாக்குகளை செலுத்துங்கள். தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜகவையும் தமிழ்நாட்டை பாழ்படுத்திய அதிமுகவையும் ஒரு சேர வீழ்த்த வேண்டும். தமிழ்நாட்டுக்கு சிறப்பு திட்டங்கள் கிடைக்க தமிழையும் தமிழரையும் உண்மையாக நேசிக்கிற ஒன்றிய ஆட்சி டெல்லியில் அமைய வடசென்னை தொகுதியில் போட்டியிடும் கலாநிதி வீராசாமி அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து, தென் சென்னை தொகுதியில் போட்டியிடும் சுமதி என்கிற தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து, மத்திய சென்னை தொகுதியில் போட்டியிடும் தயாநிதி மாறன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து, திருபெரும்புதூர் தொகுதியில் போட்டியிடும் டி ஆர் பாலு அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து, திருவள்ளூர் தொகுதியில் போட்டியிடும் சசிகாந்த் செந்தில் அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்களித்து, காஞ்சிபுரம் தொகுதியில் போட்டியிடும் ஜி செல்வம் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து, அரக்கோணம் தொகுதியில் போட்டியிடும் ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து, வேலூர் தொகுதியில் போட்டியிடும் கதிர் ஆனந்த் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து, கிருஷ்ணகிரி தொகுதியில் போட்டியிடும் கோபிநாத் அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்களித்து, தருமபுரி தொகுதியில் போட்டியிடும் ஆ மணி அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து, திருவண்ணாமலை தொகுதியில் போட்டியிடும் சி என் அண்ணாதுரை அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து, ஆரணி தொகுதியில் போட்டியிடும் தரணிவேந்தன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து, விழுப்புரம் தொகுதியில் போட்டியிடும் ரவிக்குமார் அவர்களுக்கு பானை சின்னத்தில் வாக்களித்து, கள்ளக்குறிச்சி தொகுதியில் போட்டியிடும் மலையரசன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து, சேலம் தொகுதியில் போட்டியிடும் டி எம் செல்வகணபதி அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து, நாமக்கல் தொகுதியில் போட்டியிடும் மாதேஸ்வரன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து, ஈரோடு தொகுதியில் போட்டியிடும் பிரகாஷ் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து, திருப்பூர் தொகுதியில் போட்டியிடும் சுப்பராயன் அவர்களுக்கு கதிர் அருவாள் சின்னத்தில் வாக்களித்து, நீலகிரி தொகுதியில் போட்டியிடும் ஆ ராசா அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து, கோவை தொகுதியில் போட்டியிடும் கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து, பொள்ளாச்சி தொகுதியில் போட்டியிடும் ஈஸ்வரசாமி அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து, திண்டுக்கல் தொகுதியில் போட்டியிடும் சச்சிதானந்தம் அவர்களுக்கு அரிவாள் சுத்தியல் நட்சத்திரம் சின்னத்தில் வாக்களித்து, கரூர் தொகுதியில் போட்டியிடும் ஜோதிமணி அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்களித்து, திருச்சி தொகுதியில் போட்டியிடும் துரை வைகோ அவர்களுக்கு தீப்பெட்டி சின்னத்தில் வாக்களித்து, பெரம்பலூர் தொகுதியில் போட்டியிடும் அருண் நேரு அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து, கடலூர் தொகுதியில் போட்டியிடும் விஷ்ணு பிரசாத் அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்களித்து, சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடும் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு பானை சின்னத்தில் வாக்களித்து, மயிலாடுதுறை தொகுதியில் போட்டியிடும் ஆர் சுதா அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்களித்து, நாகப்பட்டினம் தொகுதியில் போட்டியிடும் வை செல்வராஜ் அவர்களுக்கு கதிர் அருவாள் சின்னத்தில் வாக்களித்து, தஞ்சாவூர் தொகுதியில் போட்டியிடும் முரசொலி அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து, சிவகங்கை தொகுதியில் போட்டியிடும் கார்த்தி சிதம்பரம் அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்களித்து, மதுரை தொகுதியில் போட்டியிடும் சு வெங்கடேசன் அவர்களுக்கு அருவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்தில் வாக்களித்து, தேனி தொகுதியில் போட்டியிடும் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து, விருதுநகர் தொகுதியில் போட்டியிடும் மாணிக்கம் தாகூர் அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்களித்து, ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடும் நவாஸ் கனி அவர்களுக்கு ஏணி சின்னத்தில் வாக்களித்து, தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிடும் கனிமொழி அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து, தென்காசி தொகுதியில் போட்டியிடும் ராணி ஸ்ரீகுமார் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து, திருநெல்வேலி தொகுதியில் போட்டியிடும் ராபர்ட் புரூஸ் அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்களித்து, கன்னியாகுமரி தொகுதியில் போட்டியிடும் விஜய் வசந்த் அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்களித்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தாருங்கள்னு இருகரங்கூப்பி கேட்டுக்கொள்கிறேன்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.